உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் முதல் கிட்டத்தட்ட மற்ற கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மிகப்பெரிய முக்கியமான மாதம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னோடனே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். என்னென்னா, பெருமாள் கோயிலுக்கு போகணும். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ளே நுழையிற மாதம்தான் புரட்டாசி மாதம். அப்போ கன்னி ராசிக்கு அதிபதி யாரும் பாருங்க, புதன் பகவான். புதன் பகவான் இங்கே தான் திரிகோண ஸ்தானம் பெறுகிறார். அப்போ பெருமாளை கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதங்கள் நீங்கள் போய் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, உங்களால் வழிபண்ண வழிபாடு பண்ண முடிஞ்சோ முடியலையோ, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் புரட்டாசி மாதம் ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து புரட்டாசி மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக என்ன பண்ணணும், எல்லாருமே பெருமாளை போய் தரிசனம் செய்ய வேண்டும். நீங்கள் கரெக்டாக மறக்காமல் ஒவ்வொரு சனிக்கிழமை போனாலும் சரி, அல்லது ஒவ்வொரு புதன்கிழமை போனாலும் சரி, கட்டாயமாக பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா இனி வரப்போகின்ற பதினோரு மாதங்கள், கிட்டத்தட்ட தமிழ் மாதங்களில் பன்னெண்டு மாதம், இதில் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா பதினோரு மாதங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர முடியும். ஓகேவா? அதே போல் பெருமாளுடைய வழிபாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான கவலைகளையும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறையருள் வழிபாடு பெருமாள் தான். ஓகேவா? யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்களோ மறக்காமல் இந்த புரட்டாசி மாதம் போயிருங்க. ஐயா, நான் ரெகுலராக போயிருக்கேன், பெருமாளை கும்பிட்டு என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, நான் இன்னும் கும்பிடுவேன், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் பெருமாளை உறுதியாக வழிபாடு செய்வேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்கள் உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி உள்ளே நுழைகிறார். அதாவது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையில் சூரிய பகவான் உள்ளே நுழைகிறார். சூரிய பகவானுடன் புதன் பகவானும் இணைந்து செயல்படுகிறார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் தான் இருப்பார். புரட்டாசி பதினாறாம் தேதி அவர் என்ன பண்ணுறாரு, Thulam ராசிக்குள்ளே நுழைவார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி Thulam ராசிக்குள்ளே தான் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசிக்குள்ளே தான் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து சிம்ம ராசியில் இருக்கிறார். கேதுவோடு இணைந்த சுக்கிரனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, சூரியனுடன் இணைந்த சுக்கிரனாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம். அப்போ இந்த கிரகங்களுடைய கோச்சார ரீதியான அமைப்பு வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் உண்டுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துள்ளி குதிக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்முடைய அன்பார்ந்த Thulam ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பல போராட்டங்களிலிருந்து விடிவு காலத்தை கொடுக்க போகுது. Thulam ராசி பொதுவாகவே வந்து சுயநலம் இல்லாத அன்பான குணமும் நேர்மையான பண்பும் கொண்ட Thulam ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. Thulam ராசிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச காலுக்கு மூணு கால் நிற்பீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை என்ன பண்ணுவீங்க, ஸ்ட்ராங்காக ஒரு என்ன சொல்லணும், ஒரு பெரிய அங்கீகாரத்துக்குரிய விஷயமாக நீங்கள் மனசில் கேர் பண்ணி கொண்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மன தைரியம் அதிகம். நேர்மைங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்படி நேர்மையாக இருக்கீங்களோ அது மாதிரி உங்கள் கூட இருக்கவங்க அத்தனை பேரும் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. என்ன இடத்துல உங்களுடைய மிஸ்டேக் ஏற்படும்னா, எதிர்பாலினத்தவர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். இவங்ககிட்ட வந்து நீங்கள் லாக் ஆகிட்டீங்கன்னா உங்கள் லைஃபு ஃபினிஷ், முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இந்த லாக்குங்கிறது நீங்கள் கவனமாக இருக்கணும். போதைக்கு அடிமையாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் இவங்க பாசத்துக்கு அடிமையாகவே கூடாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்காரனா வீட்டுக்காரர் மேலே மட்டும் பாசம் வைக்கணும், அவரை மட்டும் கேர் பண்ணணும். அவருடைய நல்லது கெட்டதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். இப்படி மட்டும் இருந்த Thulam ராசிக்காரங்க தோத்ததே கிடையாது.
உண்மையிலேயே வெற்றி உண்டு. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரியாலிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அங்கே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் மனமாற்றத்தை ஏற்படுத்துகிறீங்க, லாக் ஆகிருக்கீங்க. ஏன்னா இது வந்து ரெண்டரை வருஷமாக நடந்தது. Thulam ராசி அன்பர்களில் பல நபர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக, சார் நான் உண்மையிலேயே ரொம்ப பாசமாக இருந்தேன் என் வீட்டுக்காரம்மா மேலே, உண்மையிலேயே ரொம்ப உயிருக்கு உயிராக இருந்தேன், எனக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு, நான் ஒரு பாசத்துக்காக தடுமாற்றமானேன், மாட்டிக்கிட்டேன், இப்போ என்னால் அந்த பாசத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி அதிகமான நபர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் நட்புக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை நிறைய இழந்துட்டேன், பொருளாதாரத்தை நான் வந்து ரொம்ப இழந்துட்டேன், என்னுடைய என்னுடைய மனைவிக்காகவோ என்னுடைய குழந்தைக்காகவோ நான் உதவி செய்யலை, அவங்கள நான் பார்க்கலை, என் நண்பன் சொன்னான்னு சொல்லி ஒரு புது கம்பெனி ஆரம்பித்தேன். ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா என்னோடய உழைப்பு, என்னுடைய முப்பது வருஷ உழைப்பை நான் அப்படியே என் நண்பன் சொன்னான்னு சொல்லி ஆரம்பித்தேன், என் தோழி சொன்னான்னு ஆரம்பித்தேன், கடைசியில் என்னைய முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவங்கள வச்சு உங்களை வச்சு செஞ்சிச்சு. அப்போ இந்த புரட்டாசி மாதம் முதல் இந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவு காலம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம். தைரியம் உங்களுக்கு உண்டு. ஏற்கனவே தைரியத்துக்குரிய கிரகம் செவ்வாய் ராசியிலே உட்கார்ந்துருக்காரு. அப்போ தன்னம்பிக்கையுடன் செயல்பட போகிறீங்க. செவ்வாய் ரொம்ப வேகமாக ரொம்ப ஒரு ஸ்பீடாக போய் உங்களை ஏதாவது ஒரு இடத்துல லாக் பண்ணிடுவாரா? ஏன்னா அவர் ஆறு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி, ரெண்டுக்குரியவன் ஏழுக்குரியவன் தான் ராசியில் உட்காந்துருக்கான். அப்போ ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கறனால வேகத்தில் போய் எங்கேயா மாட்டிக்கிருவேனா அப்படின்னா கண்டிப்பாக மாட்ட மாட்டீங்க. ஏதோ எதை எப்படி இதை வந்து எப்படி தைரியமாக சொல்கிறேன்னா, குரு அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, டேரெக்டாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. செவ்வாயும் பார்க்காரு, உங்கள் ராசியும் பார்க்காரு. உங்கள் ராசியில் உட்காந்த செவ்வாய் அவர் பார்க்காரு. அப்போ என்ன ஆகும்னா ஒரு கரெக்டான வேகம் இருக்கும், கரெக்டான ஸ்பீடு இருக்கும், கரெக்டாக செய்வீங்க, வெற்றி உண்டு. அதே போல் தன வரவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். அதே போல் குடும்பம் என்ற உறவு இருக்குங்கிறத உணர்வீங்க. ஓ, நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நமக்குன்னு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அதே போல் உங்களை சார்ந்து உங்கள் மனைவி இருக்காங்க, உங்களை சார்ந்து உங்களுடைய கணவர் இருக்கார், உங்கள் குழந்தைகள் இருக்காங்கிறத இந்த மாதத்தில் நீங்கள் உணர்வீங்க. உணர்ந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா, இத்தனை மாதங்களாக உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஏமாற்றினாலும் சரி, உங்கள் குடும்பத்தை நீங்கள் உங்களை அறியாமல் தவறு செஞ்சுதாலும் சரி, அல்லது உங்கள் குடும்ப நபர்கள் உங்களுக்கு துரோகம் செஞ்சுதாலும் சரி, அது எல்லாமே என்ன ஆகும், அடிபட்டு போயிடும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் புதிய தொழில் ஆரம்பிக்க ஒரு யுத்தி ஏற்படும், ஒரு வாய்ப்பு ஏற்படும். பிளான் பண்ணுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் இறுதிக்கு அப்புறம் என்ன ஆகும், கிட்டத்தட்ட ஒரு இருபதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே என்ன ஆகும், உறுதியாக உங்களுடைய பிளான் சக்ஸஸ் ஆகும்.
ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ இப்போவே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த வரப்போகின்ற புரட்டாசி மாச மாதத்துலேருந்து படிப்படியாக டிக் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு, இந்த இந்த பையன் ஏமாத்தினா முடிஞ்சிச்சு, இந்த தொழிலில் இந்த லா லாக் ஆச்சு முடிஞ்சிச்சு, ரிலீஸு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், பக்காவாக பிளான் போட்டு பண்ணலாம். மன அழுத்தங்கள் இல்லாமல் போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க ரெடியாக இருக்குது. அதை பயன்படுத்த நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. லாங் டிரைவ் போகும்போது கண்டிப்பாக கார் ஓட்டுறீங்க அப்படின்னா, நான் Thulam ராசிக்கு கார் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே டிரைவிங்னா முதல்ல போய் உட்காந்துக்கிறேன், நான் தான் ஓட்டுவேன், நான் தான் டிரைவ் பண்ணுவேன் அப்படிம்பீங்க. இது இயல்பான குணம் உங்களுக்கு. லைசன்ஸ் இல்லாத Thulam ராசிக்காரங்க கிட்டத்தட்ட வந்து பார்க்குறதுல ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா குறைஞ்ச ஒரு ஒரு ஆயிரம் பேர் தான் இருப்பீங்க. எல்லாருமே லைசன்ஸ் வச்சுருப்பீங்க. கார் லைசன்ஸ் இருக்குது, பைக் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு பக்காவாக வச்சுருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்காவாக பிளான் போட்டு பண்ணுற உங்களுக்கு இந்த மாதம் மட்டும் என்ன சொல்கிறேன்னா, டிரைவிங் பண்ணும்போது கவனம் தேவை. பைக் ஓட்டுறதா இருந்தாலும் ஹெல்மெட்லாம் போட்டுக்கோங்க. அதே போல் வந்து லைசன்ஸ் எல்லாம் கையில் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து கார் ஓட்ட போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவு லாங் டிரைவ் போகிறீங்கன்னா நீங்கள் ஓட்ட வேண்டாம், யாரையா வச்சு ஓட்டுங்க. ஓகேவா? அப்படி ஓட்டும் போது மிகப்பெரிய மாற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு, பொருளாதார நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. போல் அதாவது என்ன சொல்கிறேன்னா, அரசாங்கம் சார்ந்த விஷயங்களிலும் வாகனங்கள் ஓட்டுவதிலும் கவனம் தேவை, நிதானம் தேவை, பொறுமை தேவை. இதை தாண்டி இந்த மாதம் Thulam ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் போராட்டங்களை நீக்கி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிற அமைப்பை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம கணிக்கலாம். அப்படி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களுக்கு விடையே தெரியல, இந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான தன்மையில் வர முடியல அப்படிங்கிற குழப்பமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட, உங்களுடைய கடந்த காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மாத பலன்கள் மற்றும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் அதே போல் எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலேருந்து, அமெரிக்காலேருந்து, ரஷ்யா, ஆஸ்திரேலியா, அப்புறம் நம்ம மலேசியா, சிங்கப்பூர், இது போன்ற இன்னும் நிறையா நாடுகள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம், ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தான் உங்களை நான் சந்திக்க முடியுது. எங்கேயோ ஓரமாக இருக்கிறேன்னா இத்தனை கோடி மக்களை நான் சந்திப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் நமக்கு ரொம்ப அதிகமாக உதவி செய்கிறாங்க. அதேபோல் இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா கடலில் உள்ள முத்து மாதிரி. நிறைய பேர் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினாலும் அந்த கடலில் நிறையா விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த முத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் என்னை ஒரு கடலில் உள்ள ஒரு முத்தாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சதுனால நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சிவகாசியில் இருக்கோம். சிவகாசி எல்லாருக்குமே தெரியும். சிவகாசினாலே என்னது? பட்டாசு தான். பட்டாசு பட பட படபடன்னு வெடிக்கும். அது மாதிரி நானும் நிறைய பட பட படன்னு வெடிக்கிற மாதிரி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும். நீங்களும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம சிவகாசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இது ரெண்டாவது வருடம் நல்லபடியாக போய்க்கிருக்கு. வெளியூரில் இருக்கிற, வெளி மாநிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு யாருக்கும் தீபாவளி நெருங்குது, பட்டாசு வேணும்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், பட்டாசு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு பட்டாசுக்கான டேரிஃப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அதை வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தம்பி பார்க்காங்க, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கான பட்டாசு, அதுவும் வெடிக்கக்கூடிய நல்ல பட்டாசு, அதான் முக்கியமான விஷயம். ஓகே, பட் எல்லாருமே பட்டாசு கொடுக்கலாம். ஆனால் வெடிக்கிற பட்டாசு படபடன்னு அப்படியே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பட்டாசு வாங்கிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.